என்னடா வாழ்க்கை இது, எப்பதான் நம்ம கஷ்டம் எல்லாம் தீரும், நம்ம தலையெழுத்தை மட்டும் ஏன் பிரம்மா இப்படி எழுதி வச்சிருக்காருன்னு புலம்புறா நீங்க. அப்ப இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயில்ல ஜாதகத்தை வைத்து வேண்டினால் நம் தலையெழுத்தே மாறுங்க. இப்படிப்பட்ட இந்த கோயில் எங்க இருக்குன்னா திருச்சியிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பட்டூர் என்னும் ஊரில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோயில் தாங்க அது. திருச்சி சத்திர பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒன் ஹவருக்கு ஒரு பஸ் இருக்குங்க. சிவன் மற்றும் விஷ்ணுவிற்கு மட்டுமே உலகம் முழுவதும் நிறைய கோயில்கள் இருக்கு. பிரம்மாவிற்கு மட்டும் இந்தியாவிலே இரண்டே கோயில் தாங்க. முதல் கோயில் ராஜஸ்தான்ல இருக்கு. இரண்டாவது கோயில் தமிழ் தமிழ்நாட்டுல இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் தாங்க. இத்தலத்தில் உள்ள சிவனை வழிபட்டதால் தான் இங்குள்ள ஈஸ்வரரை பிரம்மபுரீஸ்வரர் என்றும் அம்மனை பிரம்மநாயகி என்றும் அழைக்கப்படுகின்றனர். சிவனுக்கு இணையாக பிரம்மாவிற்கும் தனி சன்னதி இருக்குங்க. இந்த கோயிலை பிரம்மா கோயில் என்றும் தலையெழுத்தை மாற்றும் கோயில்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல பன்னெண்டு வகையான சிவலிங்கங்களை காணலாம். வருஷத்துல மூணு நாள் மட்டும் பிரம்மபுரீஸ்வரர் மீது ஏழரை நிமிடம் சூரிய ஒளிப்படுமா, அடுத்த ஏழரை நிமிடம் பிரம்மநாயகி மீதும் சூரிய ஒளிப்படும். அதிசய நிகழ்வு இங்க நடக்குதாங்க. இந்த கோயிலை தஞ்சாவூருக்கு முந்தைய கோயில்னு சொல்றாங்க. இங்க நாம முதல்ல பிரம்மபுரீஸ்வரர் தரிசனம் செஞ்சுட்டு அப்புறம் தாங்க பிரம்மாவை தரிசிக்க முடியும். இந்த கோயிலில் உள்ள தீர்த்தத்தை பிரம்ம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னா மங்களம் தந்து வாழ்க்கையை இலக்கு செய்பவர் பிரம்மா என்பதால் அந்த கோயிலில் பூஜையின் போது பிரம்மாவுக்கு மஞ்சள் காப்பிட்டு மஞ்சள் பிரசாதமாக தருகின்றனர். நம் தலையெழுத்து மாறணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த கோயிலுக்கு வந்து ஜாதகத்தை பிரம்மனின் காலடியில வச்சு வழிபடுவாங்க. பிரம்மனிடம் வேண்டிய பிரச்சனைகள் தீர்ந்ததும் மறுபடியும் இந்த கோயிலுக்கு வந்து பிரம்மனுக்கு மஞ்சள் காப்பு செலுத்தி பிரார்த்தனையை நிறைவேற்றுவாங்க. மஞ்சள் காப்பு செலுத்த முடியாதவங்க மஞ்சள் வாங்கி கோயில்ல கொடுத்துருவாங்க. மறக்காம உங்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு போங்க. இன்னும் இந்த மாதிரியான கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.